பாராளுமன்றத்தில் நம்முடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரோ யாருமே தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசல. எதற்காக முதலமைச்சர் அந்த கபட நாடகத்தை அரங்கேற்ற? அண்ணா ரெண்டு விஷயங்க தெரியாது அண்ணா. மறுசீரமைப்பு பண்ணும் பொழுது எல்லா மாநிலத்திற்கும் ஒரே அளவுக்கு, அதனால புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு மாநிலமும் டிஸ்அட்வான்டேஜ் ஆகக்கூடாது. நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் எடுத்துக்கங்க, மணிப்பூர் எடுத்துக்கங்க, ஒரு எம்பி இருக்கக்கூடிய மாநிலம். வடகிழக்கு ஃபுல்லா எடுத்துக்கங்க, எம்பியை மொத்தம் 12-14 பேர் இருக்காங்க. சவுத் எடுத்துக்கங்க. ஏன்னா பாப்புலேஷன் கண்ட்ரோல்ல நாம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கோம். அதனாலதான் 76ல நிறுத்தி வச்சோம். அது ஒரு காரணம். ஏன்னா அப்ப பாத்தீங்கன்னா அசாமுக்குள்ள நிறைய பங்களாதேஷ் உள்ள வந்தனால அசாம் அக்காடு கையெழுத்து போட்டோம், அதனால நிறுத்தி வச்சோம். நிறுத்தி வச்சனால 25 ஆண்டுகள் நிறுத்தி வைக்கிறோம். அப்ப நம்ம ஒப்பந்தம் போட்டோம், பார்லிமெண்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தோம். அதை 2001ல வாஜ்பேயை இன்னும் 25 ஆண்டுகள் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் சொல்வது, பிரதமர் சொல்வது, பிரச்சனை இல்லாம அதை கொண்டு வருவோம் நம்ம சொன்ன பிறகு கமிட்டி போடல, பிரதமர் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. அது முதல்ல வருதான்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை இன்னும் 25 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்றாங்களான்னு நமக்கு தெரியாது. எதுவுமே தெரியாதப்ப முதலமைச்சருக்கு யாரு சொன்னாங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
இருமொழினாலதான் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சியா இருக்குது. இனி ஒரு மொழி போர் தயாராகுங்கிற மாதிரி சொல்லி
தயாராகட்டுன்னு கத்தி, கம்பு, கடப்பாரி, கோடாலி, பெயிண்ட் டப்பா, கருப்பு பெயிண்ட். அதான் நம்ம வசந்தராஜன் சகோதரர் அற்புதமா போட்டிருந்தார். பொள்ளாச்சியில போய் கரும்பு பெயிண்ட் அழிச்சவங்களுடைய குழந்தைங்க 3 மொழி படிக்கிறாங்க. கொடுமை. அக்யூஸ் நம்பர் 1, அக்யூஸ் நம்பருடைய குழந்தை, நான் தான் சொன்னேன் ஸ்கூல் பேர்லாம் போடாதீங்க, குழந்தை பேர் போட. அவர் சொன்னார், அண்ணே ஸ்கூல் பேரு, குழந்தை படிக்கிற 3வது மொழி எல்லாம் போடுறேன். சங்கரன் கோயில் இதே கதை. அதனால திமுகவை பொறுத்தவரை அவங்க குழந்தைங்க 3 மொழி. திமுகவுடைய மொழி போராட்டம் என்ன? எங்க குழந்தைங்க 3 மொழி, உங்க குழந்தைங்க 2 மொழி. அதான் மொழி போராட்டம். இவங்க மொழி போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 8.5 கோடி மக்களுக்கும் 2 மொழின்னு பேசல. அவங்க குழந்தைங்க 3 மொழி படிப்பாங்க, மத்தவங்க 2 மொழி. இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா? இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா?
இரண்டு மொழி இருக்கிறதுனாலதான் டெவலப் ஆயிருக்குது தமிழ்நாடு அப்படிங்கிறது.
2 மொழினால் இல்லைன்னு சத்ய நடேலா 3 மொழி படிச்சு வெளியே போயிட்டார், அவரை பார்க்க மாட்டோமா? எத்தனையோ தமிழர்கள் இங்க இருக்கிறாங்க, 3 மொழி படிக்கிறாங்க, அவங்க தமிழ்நாட்டை முன்னேறலையா? எத்தனையோ தமிழர்கள். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சேர்மன் யாருங்கன்னா அவர்கிட்ட போய், ஐயா sir million billions of dollar company நடத்துறீங்க, 2 மொழி தான் படிக்கிறோம்னா ஒத்துக்குவாரா? நாம தமிழர்களை கொண்டாடுறோம், டிசிஎஸ் டாடா சேர்மனை கொண்டாடுறோம், உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அவங்கள யாருங்கன்னு? அவங்கள 2 மொழி படிச்சவங்களா? இன்னைக்கு ISRO chairman Narayanan sir இருக்காரு, கன்னியாகுமரிக்காரர். அவர்கிட்ட போய் அண்ணே 3வது மொழி தெரியுமா தெரியாதா? கொஞ்சமாச்சும் ஒரு மலையாளம் பேசுவார். திருவனந்தபுரத்துல ISRO head quarters இருக்கு. கொஞ்சமாச்சும் ஹிந்தியை இன்னொரு மொழியா பேசுவாங்க. என் முதலமைச்சருக்கு இந்த 3 மொழி படித்த இந்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா?
முதல் இவங்களும் சாதனை செஞ்சிருக்காங்கல்ல. அமெரிக்கால இருந்து, சான் பிரான்சிஸ்கோல இருந்து, லண்டன்ல இருந்து, டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன் நானும் 3 மொழி படிச்சிருக்கேனே, முதலமைச்சருக்கு என் கண்ணு தெரியலையா? நீங்களும் நிறைய பேர் படிச்சு உங்க கண்ணு தெரியலையா? நாமளும் தமிழ்நாட்டுல வசிக்கிறோம்ல. தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு கொஞ்சமோ நஞ்சமோ நீங்கள் நானும் பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம்ல. அதனால் 2 மொழி படிச்சுதான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னார்னா அவருடைய மேக்ஸ் வாத்தியார் யாருன்னு நான் பார்க்க விருப்பப்படுறேன்.
ஆனா ஒரு வாதத்துக்கு வந்து மூன்று மொழி கொள்கை வந்து அமல்படுத்துறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, இப்போ ஒரு வகுப்புல வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு இங்கிலீஷ் ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்படும், இன்னொரு குழந்தை தெலுங்கு படிக்கணும்னு ஆசைப்படும், இன்னொரு குழந்தை மலையாளம் படிக்கணும்னு ஆசைப்படும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா டீச்சர் வைக்க முடியுமா? அதுல நடைமுறை சிக்கல் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லைங்களா?
ஆனா அந்த பார்வை யாருகிட்ட இருக்குன்னு
இல்ல, விமர்சனம் அப்படிதான் வைக்கிறாங்க.
அந்த விமர்சனம் சொல்றவங்களுக்கு நான் பதில் சொல்றேன். ஒரு கிளாஸ்ல ஒரு குழந்தை இது படிக்கிறாங்க, ஒரு குழந்தை அது படிக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச். ஒரு குழந்தை நான் வந்து மலையாளம் படிக்கணும், உதாரணத்துக்கு கோயம்புத்தூருக்குள்ள 4 லட்சம் பேர் மலையாளம் பேசுறாங்க. அந்த குழந்தை மூன்றாவது மொழியாக மலையாளம் படிக்கணும்னு சொன்னா அந்த கிளஸ்டர்ல தேர்ட் லாங்குவேஜ் மலையாளமா இருக்கும். அதே கோயம்புத்தூர்ல இன்னொரு பகுதியில கன்னடம் படிக்கணும், மேட்டுப்பாளையம் பக்கத்துல, அந்த கிளஸ்டர்ல மூன்றாவது மொழி கன்னடமா இருக்கும். இன்னொரு கிளஸ்டர்ல உருது படிக்கணும், மூன்றாவது மொழி உருதா இருக்கும். இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச். அரசே டிசைட் பண்ண முடியாது. முதலமைச்சரே தமிழ்நாட்டுல மூன்றாவது மொழி என்ன என்பதை அவர் தீர்மானிக்க முடியாது. இதை பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன், பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அந்த கிளஸ்டர்ல தீர்மானம் பண்ணி இதை கொண்டு வரோம். நம்பர் 1. செகண்ட், உத்தரப்பிரதேசல 9வது 10வது மூன்றாவது மொழியா தமிழ் இருக்கு. கர்நாடகால 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்கு. மத்திய பிரதேஷ்ல 9, 10, 11, 12 மூன்றாவது மொழியா தமிழ் இருக்கு. இவங்க சொல்றாங்களே மத்த எந்த மாநிலத்திலையும் தமிழ் சொல்லி கொடுக்கல, அவங்களாம் என்ன வேலை இல்லாம ஹிந்திக்காரங்க, அங்க மூன்றாவது மொழி படிப்பதற்கு குழந்தைங்களுக்கு தமிழ் வேலை இல்லாம ஆஃபர் பண்றாங்களா? மூன்றாவது மொழிங்கிறது ஒரு லாங்குவேஜ் பேப்பர், ஒரு லாங்குவேஜ் பேப்பர். உங்களுடைய பயிற்று மொழி தமிழா இருக்கு, பயிற்று மொழி ஆங்கிலமா இருக்கு. The way you learn a subject, physics, chemistry, அதெல்லாம் ஜியாகிரபி, ஹிஸ்டரி, ஒரு லாங்குவேஜ் சப்ஜெக்ட் 100 மார்க் ஒரு பேப்பர் எழுதுவோம் இல்லைங்க, அந்த லாங்குவேஜ் பேப்பர் மலையாளம், கன்னடம், தெலுங்கு அந்த மாதிரி இருக்கும். என்னுடைய சந்தேகம் என்னன்னா, இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி டாக்குமெண்டே இன்னும் முதலமைச்சர் படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதை படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா அவங்க சொல்ற காரணம் நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையில எங்கேயுமே அவங்க சொல்ற காரணமே இல்லை. ஆனா அவங்க புதுசா ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டை படிச்சாங்களா இல்ல மத்திய அரசுடைய டாக்குமெண்ட்டை படிச்சாங்களான்னு சந்தேகம் இருக்குது.
இப்போ மும்மொழி கொள்கை படிச்சவங்களை பத்தி சொன்னீங்க. இரண்டு மொழி படிச்சும் சக்சீடான அப்துல் கலாம் போன்றவங்க இருக்காங்க.
அவங்க ஸ்கில்லுங்க. அண்ணா அப்துல் கலாம் ஐயா பல மொழி பேசுவார் அண்ணா, ஏன்னா அவர் அடைக்கிறீங்க? இந்தியாவுடைய ஜனாதிபதி இந்தியா அப்துல் கலாம் ஐயா படிக்கும் பொழுது ரெண்டு மொழி தான் இருந்துச்சு. கலாம் ஐயா படிக்கும் பொழுது ரெண்டு மொழி தான் இருந்துச்சு. சென்ட் ஜோசப். ஆமா, அதனால மொழிக்கும் சக்சஸுக்கும் என்ன சொல்றேன், மொழி வந்து ஒரு ஆற்றல், உங்களுடைய எபிலிட்டி, ஸ்கில், உங்களுடைய விடாமுயற்சி, அதுதான் உங்க சக்சஸ் காரணம். மொழி கூட இருந்து ஹெல்ப் பண்ணும். இதே அப்துல் கலாம் ஐயா இல்ல இல்ல நான் ஹிந்தி பேச மாட்டேன், இந்தியாவுடைய ஜனாதிபதி நான் ஆக மாட்டேன்னா அவர் எங்க உட்கார்ந்து இருக்கணும்? ராமேஸ்வரத்துல தான் உட்கார்ந்து இருக்கணும். இல்ல இல்ல நான் டிஆர்டிஓ நான் ஹெட் பண்ண மாட்டேன், ஏன்னா அங்க ஹிந்தி பேசுறவங்க இருப்பாங்க, மலையாளம் பேசுறவங்க இருப்பாங்க. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இரண்டு மொழியிலே படித்திருந்தாலும் கூட அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டாங்க, வேற மொழியில கம்யூனிகேட் பண்ண. நான் 27 வயசுல கன்னடம் படிச்சேன், 38 வயசுல ஹிந்தி படிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு எந்த காலகட்டத்துல எது தேவையோ நான் படிக்கிறேன். நான் படிக்கும் போது ஆஃபர் பண்ணியிருந்தாங்க, நான் பக்கத்து மாநிலத்து மொழியை நான் கத்திருப்பேன். ஒரு தெலுங்கோ ஒரு கன்னடமோ ஒரு மலையாளமோ எப்பவோ நான் கத்திருப்போம். ஏன்னா எனக்கு அது எக்ஸ்ட்ரா ஸ்கில், அடிஷனல் ஸ்கில். அதனால முதலமைச்சர் அவர்கள் இரண்டு மொழி படிச்சவங்கனாலதான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னா மூன்று மொழி படிச்சவங்களையே மறக்கறீங்கன்னு நான் சொல்றேன். இரண்டு மொழிக்கு ஒரு உதாரணம் கொடுத்தா மூன்று மொழிக்கு நான் ஒரு உதாரணம் கொடுக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது வெறும் இருமொழி கொள்கையினாலதான் தமிழகம் முன்னேறிச்சு அப்படிங்கிற வாதத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறத என் பாயிண்ட்.
உங்க வாதப்படியே சொன்னா கூட கிளஸ்டர் பேசிஸ்ல ஏதோ ஒரு மூன்றாவது மொழி திணிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி தான்.
எப்படி திணிக்கப்படுதுன்னா அந்த குழந்தையும் அந்த டீச்சரும் சேர்ந்து அதை முடிவு செய்றாங்க. அண்ணே தயவு செஞ்சு உங்களுக்கு இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை டாக்குமெண்ட் நான் கொடுக்குறேன், நீங்க படிக்கணும், நீங்க படிக்கணும், ஜேர்னலிஸ்ட் படிக்கணும். நான் வேணா பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கம்ப்ளீட் டாக்குமெண்ட்டை தமிழாக்கம் செஞ்சு உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். எல்லாத்த விட நீங்க படிச்சாதான் செய்தி சரியா போகுங்க. நீங்க படிக்கலன்னு நான் சொல்லல, நீங்க படிக்கலன்னு நான் சொல்லல. ஒருவேளை உங்களுக்கு தவறான புரிதல் இருந்தா அது முதல்ல ஜேர்னலிஸ்ட கிளாரிஃபை பண்ணணும், அது என்னுடைய கடமை. இல்ல நான் படிச்சேன், ஆங்கிலத்துல இருந்துச்சு, கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு, நான் உங்களுக்கு கொடுக்கறேங்க. மூன்று மொழி கொள்கையில நாம் எழுப்பக்கூடிய கேள்விகள் எல்லாம் இமேஜினரி கேள்வி, அதுல அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு மாணவனும் டீச்சரும் பிடிஏவும் சேர்ந்து தீர்மானம் பண்றாங்க. நான் தான் சொல்லிட்டேனே, மத்திய அரசு சொல்ல முடியாது இதுதான் மூன்றாவது மொழி, முதலமைச்சர் சொல்ல முடியாது இதுதான் மூன்றாவது மொழி, மக்கள் டிசைட் பண்றாங்க. தமிழ்நாட்டில் 11.65% 2011 மக்கள் தொகைப்படி தமிழ் மொழி பேசாதவர்கள் இருக்கிறாங்க. 11.65% 2011 சென்சஸ்ல அவங்களுடைய மொழி தாய்மொழி தமிழ் கிடையாது. தெலுங்கு பேசுறவங்க சென்சஸ் படி 42 லட்சம் இருக்காங்க. அவர்கள் மூன்றாவது மொழி குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க குழந்தை முதல் மொழி தமிழ் தான் படிக்குது. பட் அந்த குழந்தைக்கு ஒரு லாங்குவேஜ் பேப்பர் தெலுங்கோ கன்னடமோ மலையாளம் பார்டர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு மொழி கத்துக்கணும்னு நினைப்பாங்களே, அந்த குழந்தையை நாமே தடுக்கணும் தான் நான் கேட்கிறேன்.
அரசு ஊழியர்கள் அரசாங்கம் தமிழக அரசு எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு ஜாக்டோ ஜியோ மீது எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லைண்ணா. அவங்க உண்மையாலுமே அரசு ஊழியரை தான் ரெப்ரசன்ட் பண்றாங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு அமைப்பு திமுகவோடு சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு திடீர்னு வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் சண்டைனா இது எப்படி இருக்குன்னா ஓனாயும் ஆடும் சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கு. ஜாக்டோ ஜியோவும் திமுகவும் இரட்டை பிறவிகள், ட்வின் பிரதர்ஸ். அவங்க ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. ஒன்னா இருக்கிறவங்க எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஜாக்டோ ஜியோ பிரச்சாரம் பண்ணும், திமுக தான் ஓட்டு போடணும், திமுக கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடணும், எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதனால அரசு ஊழியர்கள் பக்கம் நாங்க இருக்கோம், ஜாக்டோ ஜியோ பக்கத்துல நாங்க இல்ல, அரசு ஊழியர்கள் பக்கத்துல இருக்கோம். இன்னைக்கு அவங்க போடுற சண்டையெல்லாம் மீடியா ஆப்டிக்ஸ்க்காக போடுறாங்களா, நாளை காலையில சேர்ந்துக்குவாங்களா, இல்ல முதலமைச்சர் ஒரு இரவு மீட்டிங் நடத்தி இல்ல நான் சீரியஸா இருக்கிறேன்னு ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்களை சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு நேம் சேக் ஸ்ட்ரைக், இல்லப்பா 10 மணிக்கு நாங்க பண்ணுவோம் மாவட்டம். அதனால எனக்கு அது நம்பிக்கை இல்லை. அரசு ஊழியர்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது. அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கும். பட் ஜாக்டோ ஜியோ அமைப்பு இதற்கு முன்பு ஒருதலை பட்சமாக திமுகவுக்கு சார்ந்து நடந்திருக்கிறதுனால அவர்களுடைய எண்ணம் இதுல உண்மையான எண்ணமா எனக்கு தெரியாது.
உள்துறை அமைச்சர் வரும்போது கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்.
இல்ல, அவங்களே சொல்லியிருக்காங்கன்னா முதலமைச்சரை வந்து எதிர்கட்சி வரிசையில் உட்கார வச்சாதான் அவருக்கு அது புரியும்னா அதை செய்யவும் தயாரா இருக்கும் நிறைய
முதலமைச்சர் மீது வரக்கூடிய கோபத்தை டிஃப்ளெக்ட் பண்றதா கூட இருக்கும் இல்ல. ஆனா ஜாக்டோ ஜியோ நான் கூர்ந்து கவனிப்பேன், அவங்க ஸ்டாண்டு கன்சிஸ்டன்டா இருக்கணும். எலெக்ஷன் அப்ப தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயினுடைய ஆர்கனைசேஷன் பிரச்சாரத்துக்கு வந்து பாத்திருக்கீங்களா? ஜாக்டோ ஜியோ பிரச்சாரம் பண்ணுவாங்க, பேப்பர் ஆடு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எப்படி நான் ஜாக்டோ ஜியோன்னு ஆதரவா சொல்ல முடியும்னா, காரணம் திமுக கேண்டிடேட்டுக்கு ஓட்டு கேட்டவன். ஆனா இன்னைக்கு இது ஒரு கபட நாடகமா இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனா அரசு ஊழியர்கள் பக்கம் நாங்க இருக்கோம்.
மும்மொழி கொள்கை ஆர்ப்பாட்டம் உள்துறை அமைச்சர் வருவதையொட்டி பீளமேடு பகுதியில் பிஜேபியோட பிளக்ஸ் எல்லாம் வந்து எடுத்துருக்கிறாங்க.
ஆனா நான் தான் லாஸ்ட் டைமே சொன்னேன், சகோதரி இருக்காங்க தப்பா நினைச்சுக்குவாங்க, இந்த கருப்பு பனியன்லாம் வாங்கி தர்றேன், கருப்பு சட்டையெல்லாம் வாங்கி தர்றேன், கருப்பு கொடியெல்லாம் வாங்கி தர்றேன். ஏன்னா போலீஸ் கொஞ்சம் வேலை கொடுக்கணும்ல, எல்லாத்தையும் வந்து பண்ண சொல்லுங்க. லாஸ்ட் டைம் காங்கிரசினுடைய தமிழக தலைவர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது 50 பேர் வந்தாங்க. ஒரு போலீஸ்காரரே சொன்னார், அண்ணன் 2-3 வண்டி கொண்டு போனோம், ஒரு வண்டி கூட ஃபுல் ஆகலை. அதனால அந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் யார் யாருக்கு பேர் வேணுமோ மீடியால ஒரு பெட்டி செய்தியா வரணும். இது எப்படின்னா, இந்த வடிவேலு பட காமெடி, டே நான் மாத்திரம் வீட்டுக்குள்ள வந்துட்டுனா அடிச்சிருவேன் அடிச்சிருவேன், வீட்டுக்குள்ள யாருமே இருக்க மாட்டாங்க. அமித்ஷாஜி போபால்ல இருக்காரு, இப்ப வந்துகிட்டு இருக்காரு தமிழ்நாட்டுக்கு. டே நான் மட்டும் வந்தனா செஞ்சிருவேன் செஞ்சிருவேன்னு இந்த வடிவேல் காமெடி மாதிரி இந்த தமிழ்நாட்டுல கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் ஒரு காமெடி கேங் அப்பப்ப கிளம்புறாங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அதனால 2 கருப்பு கொடி விற்கிறவங்க நான் சந்தோஷமா இருக்கட்டும், ஒரு 4 கோடி விற்கட்டும்.
கடந்த காலங்களில் 2014க்கு முன்னாடி பெட்ரோலிய விலை இருக்கும்போதெல்லாம் பாஜக இங்கிருந்து கண்டனம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அப்ப சொன்னது பிரதமர் மன்மோகன் சிங் டெல்லியில் இருந்தாரு. அப்ப அதையும் நீங்க அப்படிதான் பாக்குறீங்க.
ஆனா இல்ல, நான் வந்து என் கட்சி சார்பா சொல்றேன், இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நாடகமா பாக்குறேன், வெளிப்படையா சொல்றேன். கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணணும் நியாயமான காரணத்திற்கு. சம்பந்தமே இல்லாத ஹிந்தி யாரு திணிக்கிறாங்க? எது கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்? ஹிந்தி திணிக்கிறேன்னு சொன்னா, ஹிந்தி திணிக்கிறேன்னு காங்கிரஸ் சொன்னாங்க, கருப்பு நான் பாராட்டுறேன். எதுவுமே நடக்காதப்ப எது கருப்பு கொடி? டங்ஸ்டன் கருப்பு கொடி லோக்கல் மக்கள் எடுத்தாங்க, சால்வ் பண்ணி கொடுத்தோம். அந்த மக்கள் இந்த மாதிரி நான் சொன்னாங்கன்னா நியாயமான பிரச்சனை இருக்கு, கருப்பு கொடி எடுங்க, நாங்க பண்றோம். பிரச்சனையே இல்லாதப்ப கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்றாங்கன்னா கொடி விற்கிறவங்க நல்லா இருக்கட்டும், நான் வாழ்த்துறேன். வேற என்னங்கண்ணா?
மும்மொழி கொள்கையை எதிர்க்கிற முதல்வர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த மொழிக்கும் எதிரி இல்ல, யார்
ஏன்னா பிரைவேட் ஸ்கூல் நடத்தணும்ல தலைவா அண்ணா. ஏன்னா முதலமைச்சர் மூன்று மொழிக்கு எதிரினா மக்களுக்கு பயம் வந்துடும். ஐயோ அடுத்த வருஷம் சிபிஎஸ்சி கேன்சல் பண்ணிடுவாங்களோ, ஒருவேளை தமிழ்நாடு பிரைவேட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஹிந்தி மொழியை தூக்கிடுவாங்களோ, இல்ல சமஸ்கிருதம் தூக்கிடுவாங்களோ, தெலுங்கு தூக்கிடுவாங்களோ இல்லையா? அதனால முதலமைச்சர் என்ன, திமுக நடத்தக்கூடிய ஸ்கூல் நல்லா நடக்கணும். அதுக்கு வடிவேல் சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து. நான் மும்மொழிக்கு எதிரி இல்லைன்னா பிரைவேட் ஸ்கூலுக்கு மக்கள் போவாங்க. நான் இந்த பக்கம் ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னு சொன்னா அரசு பள்ளி மாணவர்களை அவங்கள திசை திருப்பணும். அதனால முதலமைச்சருடைய இன்னைக்கு இந்த அறிக்கையை பார்க்கும் பொழுது பனைமரத்துல ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து மாதிரி தான் நான் பார்க்கிறோன்னு தவிர அது வெளிப்படை தன்மையான அறிக்கையை நான் பார்க்கிறேன்.
தேர்ட் லாங்குவேஜ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில உங்களோட ஆப்ஷன் எதுவா இருக்கு?
அண்ணா, என்னுடைய குழந்தைகள் இன்னைக்கு, என்னுடைய பையன் பொண்ணு ரெண்டு பேர் எனக்கு இருக்கிறாங்க. 8 வயசுல பையன் இருக்கிறாங்க, 4.5 வயசுல பொண்ணு இருக்காங்க. எனக்கு என்னுடைய குழந்தைகள் ஒரு திராவிட மொழியை மூன்றாவது மொழியா கத்துக்கணும். Preferably Malayalam or preferably Kannada or Telugu. ஏன்னா பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய லிட்ரேச்சரை என் குழந்தைங்க கத்துக்கணும்னு நினைக்கிறேன். கர்நாடகால SL Bhyrappa, அதே மாதிரி மலையாளத்தில் அற்புதமான எழுத்தாளர்கள் இருக்காங்க, அதை கத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான்காவது மொழியாக ஒரு வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழி, அது சமஸ்கிருதமோ ஹிந்தியோ. மூன்றாவது மொழி சவுத் இந்தியன் லாங்குவேஜ் என்னுடைய குழந்தை கத்துக்கங்க. ஆனா என்னுடைய பையனு இன்னைக்கு 3 மொழியில் இருக்கிறார். ஸ்கூல்ல ஆப்ஷன் கொடுக்குறாங்க, அவங்க ஸ்கூல்ல ஆப்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. வீட்டுல என்னுடைய மனைவி உட்பட எல்லாத்தையும் நான் சொல்றது, நான் கன்னடா மொழியை 26 வயசுல கத்துக்கிட்டேன். எனக்கு இன்னைக்கு கன்னடா லிட்ரேச்சர் ஓரளவுக்கு தெரியும், அவங்க என்ன பேசுறாங்க, சாகித்ய அகாடமியில யாரு ஜெயிச்சிருக்கிறாங்க, கவிஞர் குயம்பு யாரு தெரியும் எனக்கு. அதே போல நானும் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப தெலுங்கு கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பிரச்சாரத்துக்கு போறோம், என்னால அங்க பேச முடியல. ஏன்னா ஹிந்தியும் சரியா வராதனால இந்த தடவை தெலங்கானா பிரச்சாரம் பெரிய தடுமாற்றம். எனக்கு நான் கோல் வச்சிருக்கேன், அடுத்த முறை தெலங்கானா ஆந்திரா போகும் பொழுது சரளமா நான் தெலுங்குல பேசணும். ஏன்னா என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லா இந்தியர்களையும் பிரதர்ஸா பாக்குறேன். ஒரு மொழி கத்துக்கிறதுனால நான், ஏன்னா நான் தெலங்கானால போய் பேசும்போது என்னை தமிழனா பாக்குறேன், அது எனக்கு பெருமை.
நான் வந்து கர்நாடகால பேசும்போது என்னை தமிழனா பாக்குறாங்க, கேரளா போகும்போது தமிழனா பேசுறாங்க. ஒரு மொழி கத்துக்கிறதுனால என்னுடைய தாய்மொழி குறைந்து விடும்னு யார் சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். என்னுடைய தாய் சிறப்பானவள் நான் சொல்றதை விட என்னுடைய உறவினர்கள் சொல்லணும் என் தாய் சிறப்பானவர்கள். தமிழ் மொழி சிறப்பானது நாம சொல்றதை விட தமிழ் மொழியை கத்துக்கிட்டு யூபியில் ஒரு குழந்தை சொல்லணும், ஓ இதான் திருக்குறளா, இதான் கம்பராமாயணமா, எவ்வளவு அற்புதம். அந்த குழந்தை சொல்லும் பொழுதுதான் என்னுடைய தாய்மொழி சிறப்பு பெறுது. அதையே முதலமைச்சர் புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.